வணக்கம். நீங்க எங்ககிட்ட ஒரு ஆய்வுக்காக கொடுத்தீங்க இல்லையா, வள்ளலாரோட பாடல்.
ஆமா.
அதுதான் இப்போ எங்க முன்னாடி இருக்கு. பார்க்கறதுக்கு வந்து நாலே வரிகள் தான். ஆனா ஒரு பெரிய பிரபஞ்ச ரகசியத்தை ஒரு சாவி போட்டு பூட்டி வச்ச மாதிரி இருக்கு.
ம்.
முத தடவை படிக்கும்போது வார்த்தைகள் திரும்ப திரும்ப வர்ற மாதிரி ஒரு வார்த்தை விளையாட்டு போல தோணலாம். ஆனா கொஞ்சம் நிறுத்தி கவனிச்சாதான் புரியுது, இது வார்த்தை விளையாட்டு இல்ல, இது வாழ்க்கையோட விளையாட்டுன்னு.
மிக சரியா சொன்னீங்க.
முதல்ல அந்த வரிகளை நம்ம முழுமையா கேட்போம். அதுல இருக்கிற அந்த ஓசை நயமே ஒரு தியானம் மாதிரி இருக்கு. அடிவளர் இயலே இயல் வளர் அடியே, அடியல் வளர்த்தரு கரியே, முடிவளர் பொருளே பொருள் வளர் முடியே, முடிபொருள் வளர் சுக நிதியே, படிவளர் விதையே விதை வளர் படியே, படிவிதை வளர்பல நிகழ்வே, தடிவளர் முகிலே முகில் வளர் தடியே, தடிமுகில் வளர் சிவைபதியே. கேட்கும் போதே ஒரு விதமான சுழற்சி, ஒரு வட்டம், அதை உணர முடியுது இல்லையா?
நிச்சயமா.
சரி, வாங்க இந்த சுழற்சிக்குள்ள இருக்கிற மையப்புள்ளி என்னன்னு தேடுவோம். இந்த நாலு வரியும் நாலு வெவ்வேறு கதைகளை சொன்னாலும் அது எல்லாமே ஒரே ஒரு அடிப்படை உண்மையை நோக்கி தான் விரல் நீட்டுது. அந்த உண்மை என்னன்னு ஆழமா அலசலாம்.
நிச்சயமா. இந்த பாடலோட கட்டமைப்பே ஒரு பெரிய தத்துவம். வள்ளலாரோட பல பாடல்கள்ல இந்த நேர்கோட்டு சிந்தனையை உடைக்கிற ஒரு தன்மையை பார்க்கலாம். இங்கேயும் அதான் நடந்திருக்கு.
ஓ,
ஒவ்வொரு வரியிலையும் கவனிச்சீங்கன்னா ஏல இருந்து பி வளர்கிறது, பில இருந்து ஏ வளர்கிறதுங்கிற ஒரு அமைப்பு திரும்ப திரும்ப வரும். இது ஒரு விதமான பரஸ்பர வளர்ச்சி.
பரஸ்பர வளர்ச்சி.
ஆமா. காரணம் காரியத்தை உருவாக்குது. ஆனா அந்த காரியம் திரும்பி காரணத்தையே செதுக்குது, வலுப்படுத்துது. இந்த ஒரு விதியை புரிஞ்சுக்கிட்டா பிரபஞ்சத்தோட பல இயக்கங்களை நம்ம சுலபமா புரிஞ்சுக்க முடியும்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ அந்த முதல் வரியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். அடிவளர் இயலை இயல் வளர் அடியே. இதுல அடினா மூலம், அதாவது வேர்னு எடுத்துக்கலாம் இல்லையா?
ம், சரி.
இயல்னா அதோட தன்மை அல்லது வெளிப்பாடு. வேரிலிருந்து செடி வளருது, அதாவது மூலத்திலிருந்து அதன் இயல்பு வளருதுங்கிறது புரியுது. இது நேரடியான விஷயம். ஆனா அந்த அடுத்த பகுதி இயல் வளர் அடியே, வெளிப்பாட்டிலிருந்து மூலம் எப்படி வளரும், செடியிலிருந்து வேர் எப்படி வளரும், இங்கதான் கொஞ்சம் சிந்திக்க வேண்டியிருக்கு.
இது ஒரு அருமையான கேள்வி. இதுதான் அந்த இருவழி பாதையோட திறவுகோல்னே சொல்லலாம். ஒரு விதைய உதாரணமா எடுத்துப்போம்.
சரி
அந்த விதைதான் அடி. அதிலிருந்து ஒரு செடி முளைத்து வளர்வது அதோட இயல்பு. இது முதல் பகுதி, அடி வளர் இயலை. சரியா?
சரி.
ஆனா அந்த செடி வளர வளர இலைகளை விரிச்சு சூரிய ஒளிய உள்வாங்கி தனக்கு தேவையான சக்திய உருவாக்கும் போது என்ன நடக்குது? அது வெறுமனே மேல மட்டும் வளரல.
கீழையும் வளருது.
அதேதான். அது பூமிக்கு கீழேயும் தன்னோட வேர்களை, அதாவது அந்த அடிய இன்னும் ஆழமா இன்னும் பலமா அனுப்புது. ஒரு பெரிய மரம் வானத்தை நோக்கி எவ்வளவு உயரமா வளருதோ அந்த அளவுக்கு பூமிக்குள்ள அதோட வேர்களும் ஆழமா போகும். அப்போ இயல்பின் வளர்ச்சி அடியின் வளர்ச்சிய தூண்டுது.
ஓ, அப்போ இது ஒரு விதமான ஃபீட்பேக் லூப் மாதிரி. பலமான வேர் இல்லைன்னா செடி இல்ல. ஆனா செடி ஆரோக்கியமா வளர்ந்து இலைகள் மூலமா சக்தி தயாரிச்சாதான் வேரும் பலப்படும். அப்படிதானே?
கரெக்ட். ஒண்ணு மட்டும் தனியா வளர்க்க முடியாது. முழு அமைப்பையும் ஒன்னாதான் வளர்க்கணும்.
அப்போ இதுல மூணாவதா வர்ற அடியல் வளர்தரு கதியேங்கிறது என்ன? கதினா என்ன அர்த்தத்துல வருது?
மிகச்சரியா கேட்டீங்க. அந்த பின்னோட்ட வளையம் தான் இங்க முக்கியம். இப்போ கதிக்கு வருவோம். கதினா இயக்கம், முன்னேற்றம், ஒரு உத்வேகம்னு சொல்லலாம்.
ம்.
வேரும் செடியும், அதாவது மூலமும் அதன் வெளிப்பாடும் தனித்தனியா இல்லாம ஒன்னொன்னு சார்ந்து ஒண்ணுக்கொன்னு வலுவூட்டி வளரும்போது அந்த முழு அமைப்புக்கும் ஒரு வேகம் கிடைக்குது, ஒரு உந்து சக்தி கிடைக்குது. அந்த வளர்ச்சி பாதை தான் கதி.
ஓ.
இது வெறும் வளர்ச்சி இல்ல, இது ஒரு பரிணாம வளர்ச்சி. மூலமும் தன்மையும் இணையும் போது பிறக்கிற அந்த சக்தி தான் உண்மையான முன்னேற்றம்னு சொல்றார்.
இப்போ இன்னும் தெளிவா புரியுது. இத ஒரு தனிப்பட்ட மனிதனோட வளர்ச்சிக்கும் ஒப்பிடலாம் இல்லையா? ஒருத்தரோட உள்ளார்ந்த திறமைதான் அடி. அந்த திறமையை அவர் பயிற்சி செஞ்சு வெளிப்படுத்துறது இயல்.
ஆமா.
அவர் பயிற்சி செய்ய செய்ய, அதாவது இயல் வளர வளர, அவரோட உள்ளார்ந்த திறமையான அடி இன்னும் கூர்மையாகும், பலப்படும். இந்த ரெண்டும் சேரும்போது அவர் அந்த துறையில ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா மாறுறார். அதுதான் அந்த கதி.
அருமை.
சரி, நாம ஒரு உயிருள்ள விஷயத்தோட வளர்ச்சியை பார்த்தோம். அடுத்த வரி ஒரு கருத்தின் வளர்ச்சியை பத்தி பேசுற மாதிரி இருக்கே.
ஆமாம், அடுத்த தளத்துக்கு போறார். முடிவளர் பொருளே பொருள் வளர் முடியே. இங்க பொருள்னா ஒரு விஷயத்தோட சாரம், அதோட உள்ளடக்கம். முடிவன்னா அதோட உச்ச நிலை, இலக்கு.
ம்.
நீங்க ஒரு பெரிய நாவல் எழுதணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுப்போம். உங்க மனசுல இருக்கிற அந்த மையக்கரு, அந்த கதைக்களம், அந்த பாத்திரங்கள், இதுதான் பொருள். அந்த பொருளிலிருந்து தான் நீங்க வார்த்தைகளை கோத்து அத்தியாயங்களை உருவாக்கி முழு நாவலையும் எழுதி முடிக்கிறீங்க. அதுதான் முடிவு. ஆக பொருளிலிருந்து முடிவு வளர்கிறது.
ம். இதுவும் நேரடியா புரியுது. ஆனா இங்கேயும் அந்த சுழற்சி வருது. பொருள் வளர் முடியே. இலக்கு எப்படி சாரத்தை வளர்க்கும்? நாவலை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் கதை எப்படி வளரும்?
ஹம்.
இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. ஒரு மராத்தான் ஓட்டப்பந்தய வீரரை எடுத்துக்கலாமே. அவரோட இலக்கு, அதாவது முடிவு வந்து அந்த பந்தயத்தை ஓடி முடிக்கிறது. ஆனா அதுக்கான பொருள் என்ன? தினமும் பயிற்சி செய்யறது, மன உறுதி, உடல் ஆரோக்கியம்.
சரி.
அவர் ஓடி முடிச்சதும் கையில ஒரு பதக்கம் மட்டும் இருக்காது. அவரோட சாரம், அதாவது அவரோட மன உறுதி, தன்னம்பிக்கை எல்லாமே வளர்ந்திருக்கும். அந்த இலக்கை அடைஞ்சது அவரோட சாரத்தையே மாற்றி வளர்த்திருக்கு. இது சரிதானே?
மிக அருமையான உதாரணம். இதுதான் வள்ளலார் சொல்ல வர்றது. அந்த இலக்கை அடைந்த பிறகுதான் அந்த பயணத்தின் முழு அர்த்தமும் அந்த சாரத்தின் உண்மையான பரிமாணமும் நமக்கே புரிய வரும்.
ஓ, ஓ, அப்படியா?
நீங்க நாவலை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் அத பத்தி வாசகர்கள் பேசும்போது, விமர்சிக்கும்போது அந்த நாவலோட பொருள் உங்களுக்கே தெரியாத பல அடுக்குகளை எடுக்கும். அப்போ அந்த முடிவு பொருளை வளர்க்குது. இதனாலதான் முடிபொருள் வளர்சுக நிதியேன்னு முடிக்கிறார்.
ஆமா, அந்த மூன்றாவது பகுதி சுகநிதி, இன்ப புதையல். அப்போ இலக்கும் சாரமும் ஒண்ணு ஒண்ணு வளர்க்கும் போது கிடைக்கிற அந்த அனுபவம் தான் உண்மையான புதையல்னு சொல்றாரா? வெறும் வெற்றி கோப்பை இல்ல.
அதேதான். சுகநிதிங்கிறது வெறும் மகிழ்ச்சி இல்ல, அது ஒரு முழுமையான நிறைவு, ஒரு பேரின்பம். இலக்கை அடைவது மட்டும் அந்த நிறைவை தராது. அந்த இலக்கின் சாரத்தையும் உணர்ந்து அந்த சாரம் இலக்கால் எப்படி வளர்க்கப்பட்டதுன்னு பார்க்கும்போதுதான் அந்த புதையல் நமக்கு கிடைக்குது.
அந்த மராத்தான் வீரருக்கு பதக்கத்தை விட என்னால முடியும்னு அவர் உணர்ந்த அந்த தருணம் தான் உண்மையான சுகநிதி.
மிகச்சரி.
நம்ம வேர்ல ஆரம்பிச்சு இப்போ ஒருத்தரோட இலக்கு வரைக்கும் வந்துடும். வள்ளலார் அடுத்ததா இந்த விதியை இன்னும் பெரிய தளத்துக்கு எடுத்துட்டு போறார் போல. படிவளர் விதையே விதை வளர் படியே.
ஆமாம்.
மேலோட்டமா பார்த்தா இது ஒரு வாழ்க்கை சுழற்சி. விதையிலிருந்து செடி, மரம்னு பல படிகள் வளருது. கடைசில மறுபடியும் விதை உருவாகுது.
ஆமா, அது முதல் அர்த்தம். அதுவே ஒரு பெரிய தத்துவம்தான். ஆனா வள்ளலாரோட வார்த்தைகளுக்குள்ள இன்னும் ஆழம் இருக்கும். இங்க படிங்கிற வார்த்தைக்கு பிரபஞ்சம் அல்லது உலகம்னு ஒரு பொருள் இருக்கு. அண்டம்னு கூட சொல்லலாம்.
பிரபஞ்சமா?
ஆமா. அப்போ இதை எப்படி பார்க்கலாம்? ஒரு சின்ன கடுகு போன்ற விதைக்குள்ள ஒரு முழு மரத்துக்கான சாத்தியம், அதாவது ஒரு பிரபஞ்சமே அடங்கியிருக்கு. அந்த விதை முளைக்கும்போது உள்ளே இருந்த அந்த பிரபஞ்சம் வெளிப்படுது. இது படிவளர் விதையே.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் யோசிக்கணும். ஒரு விதைக்குள்ள ஒரு பிரபஞ்சமே இருக்குதா? இது கேட்கவே பிரமிப்பா இருக்கு.
ஆமா.
ஒரு சின்ன ஆலமர விதைக்குள்ள ஒரு விஷாலமான ஆலமரத்தோட முழு தகவலும், அதோட அமைப்பு, இலை எப்படி இருக்கணும், காய் எப்படி இருக்கணும்னு எல்லா ப்ளூ பிரிண்ட்டும் இருக்கு. அதுதான் நீங்க சொல்ற பிரபஞ்சம், அப்படிதானே?
சரிதான். அந்த பிரபஞ்சம் வெளிப்பட்டு ஒரு முழு மரமா வளர்ந்து அது மறுபடியும் ஒரு விதைய கொடுக்கும்போது என்ன நடக்குது? அந்த வெளிப்பட்ட பிரபஞ்சம் மறுபடியும் அடுத்த பிரபஞ்சத்துக்கான தொடக்கத்தை, அதாவது விதைய உருவாக்குது. இது விதை வளர்ப்படியே.
வாவ்!
அணுவிற்கும் அண்டத்திற்கும் உள்ள தொடர்ப இதைவிட அழகா சொல்ல முடியாது. ஒரு சிறிய புள்ளிக்குள் எல்லையற்ற சாத்தியம் அடங்கியிருக்கிறது. அந்த சாத்தியம் வெளிப்பட்டு மீண்டும் ஒரு புள்ளியாகிறது.
அப்போ படிவிதை வளர்பல நிகழ்வேங்கிறது அந்த பிரபஞ்சமும் விதையும் சேர்ந்து வளரும்போது அதுல பல நிகழ்வுகள் நடக்குதுன்னு அர்த்தமா?
ஆமா, இந்த சுழற்சி ஒரு வெற்றிடத்துல நடக்கல. ஒரு விதை மரமாகி மீண்டும் விதையாவதற்குள் எத்தனை நிகழ்வுகள் நடக்குது.
மழை, வெயில், காற்று,
பூச்சிகள், பறவைகள்னு ஒரு முழு சுற்றுச்சூழல் அமைப்பே அந்த வளர்ச்சியில பங்கு பெறுது. அந்த சுழற்சி தனியா நடக்கல, அது தன்னை சுற்றியுள்ள பல நிகழ்வுகளோடு சேர்ந்துதான் வளருது.
அந்த நிகழ்வுகள் சுழற்சிய வளர்க்குது, சுழற்சி அந்த நிகழ்வுகளுக்கு அர்த்தம் கொடுக்குது. பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு இயக்கமும் ஒன்றோடொன்று தொடர்புடையதுன்னு சொல்றாரு.
அப்போ இதுவரைக்கும் நம்ம பார்த்தது ஒரு உயிரியல் வளர்ச்சி, ஒரு மனவியல் வளர்ச்சி, ஒரு பிரபஞ்சவியல் வளர்ச்சி. மூணு தளங்கள்ல இந்த பரஸ்பர வளர்ச்சி விதியை விளக்கிட்டார்.
ம்
இப்போ கடைசி வரி, இதுதான் உச்சம்னு தோணுது.
ம்.
தடிவளர் முகிலே, முகில் வளர் தடியே, தடிமுகில் வளர்சிவ பதியே.
ம்.
தடினா மின்னல், முகில்னா மேகம். மேகத்திலிருந்து மின்னல் வருது, இது நமக்கு தெரியும். ஆனா மின்னல் எப்படி மேகத்தை வளர்க்கும்? கடைசியா சிவப்பதின்னு முடிக்கிறாரே, இங்கதான் எல்லாத்தையும் கொண்டு போய் இணைக்கிறார்.
இதுதான் இந்த முழு தத்துவத்தையும் இறைநிலையோட இணைக்கிற புள்ளி. இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லா உதாரணங்களையும் தாண்டி இந்த இயக்கத்தோட மூலத்துக்கே போறாரு. மேகம், அதாவது முகில் இங்கிறது ஆற்றல் திரண்டு அருவமா இருக்கிற ஒரு நிலை, ஒரு பொட்டன்ஷியல் எனர்ஜி மாதிரி.
ஓகே.
மின்னல், அதாவது தடிங்கிறது அந்த ஆற்றலோட சக்தி வாய்ந்த வெளிப்பாடு, கைனடிக் எனர்ஜி. மேகத்திலிருந்து மின்னல் வளர்கிறது, இது தடிவளர் முகிலே.
சரி, அது புரியுது. ஆனா முகில் வளர் தடியே, மின்னல் எப்படி மேகத்தை வளர்க்கும்? மின்னல் வந்தா மேகம் களைஞ்சு மழை பெய்யுமே தவிர அது இப்படி வளரும்?
இங்க வளர்ச்சிங்கிறத நாம அளவுல பார்க்க கூடாது, தன்மையில பார்க்கணும். ஒரு மேக கூட்டத்துல எவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்குன்னு நமக்கு எப்போ தெரியும்?
மின்னல் அடிக்கும்போது.
ஆமா, அதுலேருந்து ஒரு பிரம்மாண்டமான மின்னல் வெட்டிட்டு போகும்போதெல்லாம் அடேங்கப்பா, இந்த மேகத்துக்குள்ள இவ்ளோ சக்தியான்னு உணர்றோம். அந்த மின்னல் அந்த மேகத்தின் உண்மையான மகிமைய, அதோட சாரத்தை நமக்கு உணர்த்தி அதை வளர்க்குது.
அப்போ வெளிப்பாடு வந்து மூலத்தின் பெருமையை நமக்கு காட்டுது.
கரெக்ட்.
அப்போ மேகம்ங்கிறது அருவான வெளிப்படாத பரம்பொருள், மின்னல்ங்கிறது அந்த பரம்பொருளோட வெளிப்பாடான இந்த பிரபஞ்சம், இந்த சக்தி அப்படின்னு எடுத்துக்கலாமா?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அருவ நிலையிலுள்ள பரம்பொருள் உருவ நிலையில் இந்த பிரபஞ்சமாக வெளிப்படுகிறது. இந்த உருவ பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு வளர்ச்சியும் அந்த அருவ நிலையிலுள்ள பரம்பொருளின் மகிமையத்தான் நமக்கு உணர்த்துகிறது.
ம்.
இந்த ஆற்றலும் சரி, அதன் வெளிப்பாடும் சரி, இந்த சுழற்சியும் சரி, எல்லாமே சிவப்பதியே. அந்த சிவமாகிய தலைவனின் வளர்ச்சிதான். பதினா தலைவன். அந்த இறைவனின் திருவிளையாடல்தான் இந்த பிரபஞ்ச வளர்ச்சி.
அப்போ பிரபஞ்சம்ங்கிறது இறைவனிடமிருந்து தனியாக உருவாக்கப்பட்ட ஒரு பொருள் இல்ல. பிரபஞ்சத்தின் வளர்ச்சியே இறைவனின் வளர்ச்சி, அவனின் சுய வெளிப்பாடு தான் இது.
அதேதான்.
ஆக இந்த முழு ஆய்வையும் தொகுத்து பார்த்தா வளர்ச்சிங்கிறது ஒரு புள்ளியில ஆரம்பிச்சு இன்னொரு புள்ளியில முடியிற ஒரு நேர்கோடு இல்ல. அது ஒரு தொடர்ச்சியான, ஒன்றை ஒன்று வளர்க்கிற, தனக்குத்தானே சக்தி ஊட்டிக் கொடுக்கிற ஒரு சுழற்சி. அதுல தொடக்கமும் முடிவும் ஒண்ணுதான்.
ஆமா.
வேரும் சரி, அதன் வெளிப்பாடும் சரி, இலக்கும் சரி, அதன் சாரமும் சரி, விதையும் சரி, பிரபஞ்சமும் சரி, அருவமும் சரி, உருவமும் சரி, எல்லாமே ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்சிருக்கு. ஒன்றை விட்டு மற்றொன்று இல்ல.
சரியாக சொன்னீர்கள். இந்த நான்கு வரிகளுக்குள்ள ஒரு தனி மனிதனின் வளர்ச்சி, ஒரு சமூகத்தின் பரிணாமம், பிரபஞ்சத்தின் சுழற்சி வரைக்கும் பொருந்தக்கூடிய ஒரு அடிப்படை விதிய வள்ளலார் நமக்கு ஒரு சூத்திரம் மாதிரி கொடுத்திருக்கார்.
ஆமாம்.
காரணம் காரியத்தை உருவாக்குகிறது, ஆனால் அந்த காரியம் மீண்டும் காரணத்தையே செதுக்கி வலுப்படுத்துகிறது. இந்த உண்மையை உணர்ந்து கொண்டால் நாம வாழ்க்கையை அணுகுற விதமே மாறிடும்.
எப்படி?
தோல்விகளை ஒரு முடிவா பார்க்க மாட்டோம், அத அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான ஒரு காரணமா பார்ப்போம். வெற்றிகளை இறுதியானதா நினைக்க மாட்டோம், அது ஒரு புதிய தொடக்கத்துக்கான விதையா பார்ப்போம்.
ம், ரொம்ப ஆழமான கருத்து. இந்த ஆய்வை நிறைவு செய்யும்போது உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டுச் செல்கிறோம். வள்ளலார் இந்த பாடலில் வளர்ச்சி என்பது ஒரு சுழற்சியாக காட்டுகிறார்.
ம்.
அப்படியென்றால் நாம் ஒரு விஷயத்தில் முடிவை அல்லது இலக்கை அடைந்து விட்டதாக நினைக்கும்போது அது உண்மையில் ஒரு புதிய தொடக்கத்திற்கான விதையாக இருக்குமோ? நீங்க சமீபத்தில் அடைந்த ஒரு வெற்றி அல்லது நிறைவு செய்த ஒரு வேலையை யோசிச்சு பாருங்க. அது ஒரு முற்றுப்புள்ளியா இல்ல ஒரு புதிய சாத்தியத்துக்கான தொடக்க புள்ளியா? அந்த முடிவு உங்களுடைய பொருளை, அதாவது உங்களுடைய சாரத்தை எப்படி வளர்த்திருக்கு? இதை பற்றி நீங்கள் யோசித்துப் பாருங்கள்.